திருப்பலி முன்னுரை. அன்புடன் விசாரிப்பதால் நிகழும் அதிசயங்கள் வழியாக நம் அகக்கண்கள் திறக்கப்பட இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். விண்ணக தூதரின் விண்ணப்பத்தை ஏற்று தரணி மீட்ட தலைவனுக்கு தாயான மரியா தன் உறவுமுறை சகோதரி எலிசபெத்தை காண காடுமலை தாண்டி கால்நடையாக பயணிக்கிறார். இரண்டு தாய்மார்களின் இனிய சந்திப்பு கருவில் வளரும் அன்பு மகன்களின் ஆனந்த துள்ளலாக உணரப்படுகிறது. மீட்பரின் அன்னையை கண்டதும் அளவற்ற மகிழ்ச்சி மேலோங்குகிறது. அன்னையின் தாய்மை உடல் உறவுக்கு அப்பாற்பட்ட நம்பிக்கையின் உறுதிப்பாடு, இறைவனோடு அவர் கொண்டிருந்த பற்றுறுதியின் பயன்பாடு, பரிசுத்தத்தை காத்து கொண்டதன் வெளிப்பாடு, இவையே மரியாள் கடவுளை புகழ்ந்து பாடிய பாடலில் வெளிப்படுகிறது. கடவுள் முன் மண்டியிட்டு நம்மை தாழ்த்தும் ஒவ்வொரு நிமிடமும் அவர் நம்முள் வந்து நம்மை மேன்மைப்படுத்துகிறார். அன்னை மரியாளைப் போல கடவுள் முன் நம்மை தாழ்த்துவோம். அவருக்கு அவரின் திருவுள்ளத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம் என்ற மனநிலையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் மீக்கா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இயேசுவின் பிறப்பை முன்னறிவிக்கும் இப்பகுதி இஸ்ரேலை ஆளப்போகிறவர், என்றென்றும் உலகம் முழுவதையும் ஆளப்போகிறவர் மெஸ்ஸியா என்ற இயேசு கிறிஸ்து பெத்லஹேமில்தான் பிறப்பார் என முன்னறிவிக்கப்படுகிறது. பெத்லஹேம் என்பதற்கு அப்பத்தின் வீடு என்று பொருள். அகிலம் வாழ் மக்கள் அனைவரும் உண்டு வாழ்வடையும் வகையில் பெத்தலையில் பிறந்த இயேசுவை இதயத்தில் பிறக்க அனுமதிக்கும் எண்ணமுடன் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. பலியையும் காணிக்கையையும் விட வாழ்க்கையில் உண்மையும் உத்தமமுமே உயர்ந்ததாக கருதப்பட வேண்டும். இவ்வுலகில் மனிதனாக பிறந்து பாடுகள் பட இயேசு மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டார். இயேசுவில் நம்பிக்கை வைத்த ஒவ்வொருவரும் மீட்படைந்தார்கள். இயேசு தனது உடலை தியாக பலியாக ஒப்பு கொடுத்தது நம் பாவங்களிலிருந்து மீட்பு பெற இயேசு போதுமானவர் என்பதற்காக மட்டுமல்ல, இறைவனுக்கும் நமக்கும் இணைப்பாளராக செயல்பட்டு நம் வாழ்வை முழுமையடையச் செய்யும் இயேசுவை இதயத்தில் ஏற்று வாழும் வரம் வேண்டி இன்றைய இரண்டாம் வாசகத்தை கேட்டு தியானிப்போம்.
திருப்பலி மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு. மேன்மை பொருந்தியவராய் விளங்கும் எம் அன்பு இறைவா, திருச்சபையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர் மற்றும் பொது நிலையினர் தங்கள் பணி வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் இயேசுவை உலகிற்கு காட்டும் உயரிய வாழ்வு வாழ்ந்திடவும் அன்பு நிறைந்த இறை சமூகம் உருவாக்கிடவும் தேவையான அருள் வளங்களை பொழிந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. உமது திருவுளம் நிறைவேற்ற எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, சமூகத்தின் உயிர் துடிப்பாக செயல்படும் குடும்பங்கள் ஒருவரோடு ஒருவர் பாச பிணைப்பிலும் புரிந்து கொள்வதிலும் பகிர்ந்து வாழ்வதிலும் உடனிருந்து காப்பதிலும் பாதுகாத்து பராமரிப்பதிலும் விட்டு கொடுப்பதிலும் தட்டி கொடுப்பதிலும் நிலைத்திருந்து சிறந்த சமுதாயம் படைத்திட உதவிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. ஆசி பெற்றவர்களாய் வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, உயரிய பதவியிலும் பொறுப்புள்ள பணிகளிலும் மட்டுமல்ல குடும்பங்களிலும் தலைமை பொறுப்புகளில் இருப்பவர்கள் தீர்மானங்கள் எடுக்கும்போது கடவுளின் கருணையை நாடிடவும் தூய ஆவியின் துணையை வேண்டிடவும் வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் கடவுளின் திருவுள்ளத்தை கண்டுணரவும் தேவையான ஞானத்தை அவர்களுக்கு தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. வழிகாட்டும் விண்மீன்களாக வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, ஒவ்வொரு கிறிஸ்தவரும் அனுதினம் மனமாற்றமடைந்து இயேசுவின் பிறப்பினால் புதுப்பிறப்படைந்து ஒளியூட்டும் நட்சத்திரங்களாக செயல்பட்டு பலரது வாழ்விலும் இருள் அகற்றிடவும் ஒளியேற்றிடவும் தேவையான வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு. கிறிஸ்துவுக்கு சாட்சிகளாக வாழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நோயினாலும் வறுமையினாலும் வாழ வழி தெரியாது வாடும் மக்கள் இயேசுவின் பொறுமையையும் சகிப்பு தன்மையையும் பெற்று துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று தூய வாழ்வு வாழ்ந்திடும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.